வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது மார்ச் மாத பலன்கள் மகர ராசி. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பிளானட் சனி. அவர் இன்னும் கொஞ்ச நாள், அதாவது ஒரு மாதம் கரெக்டாக சொல்லலாம், இந்த மாத இறுதியில் மூன்றாம் வீட்டுக்கு போயிடுவார். ஏழரை சனி முடிஞ்சது, பெரிய ரிலீஃப். அப்போ அந்த ரிலீஃபுக்கான ஒரு விஷயம், இப்போ ஒரு மழை வர போகிறதுனா அப்படியே க்ளவுடெல்லாம் சேர்ற மாதிரி இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன் ஃபீல் பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு மூன்று பிளானட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று சனி, இன்னொன்று புதன், இன்னொன்று சுக்கிரன். இப்போ புதனும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா மூணாம் வீட்டில் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. அதில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். இவர் பார்க்கிற இடம் ஒன்பதாம் இடம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கின்றன. அது நடப்பதற்கான காலமும் இருக்குது. சிறு சிறு தடைகளும் இருக்குது. ஏன்னா சனி இன்னும் மூன்றாம் வீட்டுக்கு போகலை. சிறு சிறு தடைகளும் உண்டு. ஆனால் அந்த தடையை மீறி நன்மைகளும் இருக்குது அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய வீட்டுக்குள்ளே நான் போகணும்னு நினைக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம கார்பரேஷன்காரன் குழி வெட்டி வச்சுருப்போம். அப்போ அந்த குழியை தாண்டி போகணும். அப்போ ஜாக்கிரதையாக தாண்டணும். சப்போஸ் நீ சரியாக தாண்டலைன்னா குழிக்குள்ளே விழுந்து பெரிய அடிபட்டுரும். அதனால் இதுதான் தடைன்னு சொல்கிறேன். ஒரு சின்ன தடை, கவனமாக செயல்படு. அந்த தடையை தாண்டினால் வெற்றி உனக்கு. ஒரு உயரத்தில் மாம்பழம் இருக்குது, கொஞ்சம் குதிச்சு தான் அதை பறிக்கணும், எட்டலை அப்படி இருக்கும். அப்போது நன்மை உனக்கு இப்பொழுது தெரிகிறது. ஆனால் அந்த நன்மையை அடைவதற்கு சின்ன தடைகள் இருக்கிறது. இதுதான் சூட்சமம். அப்போ அந்த தடைகளை எப்படி நான் வெல்ல போகிறேன், இந்த தடைகளை எப்படி நான் ஓவர் கம் பண்ண போகிறேன்றதை சரியாக பிளான் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் வெற்றிகரமான மாதமாக அமையும். அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பேச்சுவார்த்தைகள் தான் நடக்குமே தவிர திருமணம் நிச்சயம் ஆகாது. அதே போல் பல நல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு விஷயம், ஒரு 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 ஆரம்ப கட்டம். இப்போ உதாரணத்துக்கு நான் வேலை மாறணும், அதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுறேன். ஒரு இன்டர்வியூலாம் நல்லா வரும். இன்டர்வியூலாம் நீங்கள் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க, will come back to யூம்மா, உங்களை மீண்டும் தொடர்பு கொள்கிறோம் அப்படின்னு ஒரு சொ வார்த்தை சொல்லுவோம். அப்போ நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அந்த பாசிட்டிவ் லிஸ்ட்டில் இருக்கீங்க. ஆனால் ரிசல்ட் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் தேங்கி நிற்கும். கிட்டத்தட்ட அது போல் ஒரு சூழல்கள். அப்போ இந்த ரிசல்ட்டு உங்களுக்கு ஃபேவரபுளாக வருமா வராதா, ஒரு மாதம் ஆகும். சனி மாறணும், மாறினா உங்களுக்கு ஃபேவரபிள். ஆனால் மாற்றத்துக்கான ஒரு விஷயம் நிச்சயப்படுவதால் உங்கள் உயர்வும் நிச்சயப்படுகிறது. மாற்றம் நிகழுமா நிகழாதா? நிகழும். அதற்கான முயற்சிகள் அவசியம் தேவை. அந்த முயற்சிகள் வெற்றியை தருமா? நிச்சயமாக தரும். இதுதான் அதோடைய ரிசல்ட். அதனால முக்கியமாக நம்பிக்கையோடு செயல்படுங்கள், நம்பிக்கை இழந்து செயல்படக்கூடாது. இதுதான் இதில் வரக்கூடிய சூட்சமம். இதை சரியாக புரிஞ்சுன்னு செயல்படுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முயற்சிகள் தேவை. முக்கியமாக மைண்டில் டென்ஷன் இல்லாமல் போகணும். ஏன்னா கல்வி ஸ்தானம்னு சொல்கிற இடத்துல சனி இன்னும் கொஞ்ச நாள் இருக்கார் இந்த மாதம் முழுக்க.
அதனால் நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஆனால் எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அங்கே போய் உட்காரும்போது மைண்டில் கன்ஃபியூஷன், இதுவா அதுவா இதுவா, ஏன்னா இதைத்தான் நம்ம நல்லா படிச்சிருக்கோம். வெளில சொல்லுவோம், ஐயோ இதை இவ்வளோ படிச்சிருக்கேன், அங்கே போய் தப்பாக டிக் பண்ணிட்டேனே அப்படிம்பீங்க. ஸோ இதில் கிளாரிட்டி தேவை. அப்போ படிக்கக்கூடிய மாணவர்கள் என்னென்னா மைண்டில் கன்ஃபியூஷனோ டென்ஷனோ இல்லாமல் நீங்கள் போக வேண்டியது அவசியம். அப்படி போகும்போது தான் உங்களால் எதிர்பார்த்த வெற்றிகளை அடைய முடியும். இல்லைன்னா ஜஸ்ட்டு மிஸ்ஸுப்பா, ஜஸ்ட்டு மிஸ்ஸு என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே ஜஸ்ட் மிஸ் ஆகிடுமே, மிஸ் ஆகக்கூடாது. அப்போ கவனமாக தான் செயல்பட்டாகணும். ஸோ இதை ஞாபகத்தில் வச்சு நீங்கள் செயல்படுங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நிச்சயமாக சொல்கிறேன், அதாவது the fruits are visible. சரியான முறையில் அதை பழ ப அதை பறிக்கணும். ஓங்கி அடிச்சிங்கன்னு வச்சுக்க, பக்கத்தில் ஏதாவது சாக்கடையில் போய் விழுந்துடும். அது சரியான முறையில் அதை தட்டால் தான் அது கரெக்டாக விழும். அப்போது அந்த ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம் உங்கள் செயல்பாடுகளில். அப்படி இருந்தீங்கன்னா எந்த தோல்வியும் இருக்காது, வெற்றி ஏற்படும். அப்போது முக்கியமான விஷயம் என்னென்னா, முயற்சி எஸ், திறமை எஸ். இன்னொரு வார்த்தை உண்டு இங்கிலீஷில், நேக்குன்னு சொல்லுவோம். அது தமிழ்லேயும் இப்போல்லாம் வந்துச்சு, நேக்காக செய்யணும் பார்க்கணும் அந்த இங்கிலீஷ் வார்த்தை. அது எப்படின்னா, ஒரு விஷயத்தை இன்டெலிஜென்ட்டாக செய்கிறது, அதை அடாப்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு எந்தவித தடைகளும் இல்லாமல் வெற்றி வாய்ப்புகள் உருவாகும். மனசு வச்சுங்க.
என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.